ராஜேஷோட ஒன் சைடு லவ்வுக்கு யமதர்மன் மாதிரி விக்ரம் வந்த கதை ஒன்று இருக்கு. டெல்லியவே கட்டி ஆண்டுகிட்டு இருந்த பெரிய பிசினஸ்மேன் சந்திரகுப்தாவோட ஒரே மகன் தான் இந்த ராஜேஷ். பாலிவுட்ல இருந்து ஹாலிவுட் வரைக்கும் சந்திரகுப்தாவை தெரியாத ஆட்களே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய குடும்பத்திலிருந்து வாரிசா வந்தவன் தான் இந்த ராஜேஷ். பணக்கார அப்பனங்களுக்கு பிறந்த தருதலைங்களோட லிஸ்ட் எடுத்தா ராஜேஷுக்கு தான் முதலிடம். காலேஜுக்கு உள்ளேயும் வெளியும் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு ஜெயிலுக்கும் போயிருக்கான். அதுக்கப்புறம் பணத்தை வச்சு ஈஸியா வெளியில வந்துருவான். இதனால அவன்கிட்ட காலேஜ்ல ஒருத்தனும் வச்சுக்க மாட்டான். காலேஜ் டைம்ல ஒரு நாள் சுரபி அவளோட ஃப்ரெண்ட் கூட கேண்டீன் வந்தவ,
சி பொறுக்கி, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு?
பைத்தியம்தான்.
யார்டா நீ? உன்னை நான் லவ் பண்ணவே இல்ல. நான் விவேக்க மட்டும்தான் லவ் பண்றேன்.
ஓ my God, உனக்கு நடந்த விஷயமே தெரியாதுல்ல? உன்னோட ஆருயிர் காதலன் விவேக் நேத்து ராத்திரியே யுஎஸ் கிளம்பி போயிட்டான்.
What?
ம்.
Sit it up, sit it up, sit it right now. Yeah, we got that vibe and we lay it down.